தன்னம்பிக்கையின் விலை. ஒரு சிறிய கிராமத்தில் விக்ரம் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அவன் மிகவும் புத்திசாலி. ஆனால் எதையும் செய்ய முன்வரமாட்டான். விக்ரம், இந்த கண்ணாடியில் உன் திறமைகளை பார்ப்பதற்கு முயற்சிக்கிறாயா என்று கேட்டார். விக்ரம் குழம்பியபடி, கண்ணாடியில் என் திறமைகளை எப்படி பார்க்க முடியும் என்று கேட்டான். அதற்கு ஆசிரியர் சிரித்துக்கொண்டு, இந்த கண்ணாடி ஒரு மந்திரக் கண்ணாடி. நீ உன் திறமைகளை நம்பினால் அது உனக்கு அதிசயங்களை காட்டும் என்றார். விக்ரம் அந்த கண்ணாடியை எடுத்துக்கொண்டு தினமும் தன்னம்பிக்கையுடன் சின்ன சின்ன வேலைகளைச் செய்ய முயற்சித்தான். தன்னுடைய முயற்சிகளால் அவன் சிறு நேரங்களில் பெரிய வெற்றிகளைப் பெற்றான். நான் இதை செய்துவிட்டேன் என்ற சந்தோஷத்தில் கண்ணாடியை பார்த்தபோது அவன் முகத்தில் மகிழ்ச்சி மிளிர்ந்தது. ஒரு நாள் விக்ரம் தன்னுடைய வெற்றிகளை ஆசிரியரிடம் பகிர்ந்தான். அதற்கு ஆசிரியர், விக்ரம், கண்ணாடியில் மந்திரம் இல்லை. உண்மையான மந்திரம் உன்னுடைய தன்னம்பிக்கையில்தான். நீ உன்னை நம்பினால் எந்த வேலைகளையும் சாதிக்க முடியும் என்றார். அந்த நாளிலிருந்து விக்ரம் தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு செயலையும் செய்தான். அவன் வாழ்க்கையில் சிறந்த சாதனையாளராக மாறினான். கதை நற்சிந்தனை. தன்னம்பிக்கை என்பது வாழ்க்கையின் உண்மையான மந்திரம். உங்களை நம்பினால் எதையும் சாதிக்க முடியும். பயம் மற்றும் சந்தேகங்களை விட்டுவிட்டு தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள்.